எல்லோருக்கும் இனிய வணக்கம் நம்முடைய மனதிலே சில நேரங்களிலே பெரிய அச்சம் இருக்கும் இல்லையா நடுக்கம் இருக்கும் சில விஷயங்களை பார்த்தா நமக்கு மனம் நடுங்கும் அச்சம் இதெல்லாம் இயல்பில் நமக்கு வரக்கூடிய பல விதமான மன சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சில விஷயத்தை பார்த்தா நமக்கு பயம் இருக்கும் சில விஷயத்தை பார்த்தா ஒரு விதமான நடுக்கம் சில காரியத்தை செய்யும் போதே பார்த்தீங்கன்னா நமக்கு நடுக்கம் இருக்கும் முதல்ல இந்த மனம் வந்து சாந்தமாக இருக்கணும் மனம் வந்து ஒரு பெரிய ஒரு நெருக்கடியிலே ஒரு எப்படி சொல்வது அது அதாவது ஒரு விதமான கொந்தளிப்புன்னு சொல்லுவோம் இல்லையா இந்த கொந்தளிப்பான மனநிலை பல நேரங்களில் நமக்கு வரும் அப்போ யாரிடத்துல போய் ஆறுதல் பெறுவது இந்த கோயில் என்பது அதுக்காக தான் பகவான் வந்து இந்த மாதிரி நேரத்தில் நம்முடைய அச்சத்தை நம்முடைய நடுக்கத்தை நம்முடைய மனதினுடைய கொந்தளிப்பை தீர்க்கிறான் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வழிமுறையைத்தான் ஆண்டாள் நமக்கு சொல்லி தருகின்றாள் பகவான் எப்படிப்பட்டவன் என்று சொன்னால் முதல்ல அந்த பாசனத்தை பார்த்த அவங்களுக்கு விளக்கம் தெரியும் முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய் செப்பமுடையாய் திறனுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயில் செப்பென்ன செப்பெண்ண மென்முறை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய் உக்கமும் தட்டொழியும் தந்து உன் மணாலனை இப்போதே எம்மை நீராட்டேரோரம்பாபாய் முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று பகவான் தேவாதி தேவன் இததான ஆழ்வார்கள் எல்லாமே சொல்றாங்க ஏன்னா உயர்வர நலம் உடையவன் எவனவன் மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன் அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவனவன் என்று சொல்லுவாங்க நித்திய சூரியர்களுக்கு தலைவன் அமரர்களுக்கு தலைவன் தேவாதி தேவன் அப்ப தேவர்களுக்கு ஒரு துன்பம் பெறுகின்ற பொழுது தன்னுடைய தலைவனாகிய எம்பெருமானிடத்திலே போய் அவர்கள் கோரிக்கை வைக்கின்ற பொழுது முப்பத்து மூவர் அமரர்க்கும் அமரர்கள் அவர்கள் நிலையானவர்கள் அர்த்தம் மரணம் இல்லாதவர்கள் அர்த்தம் மரம் மரணம் அமரர் அமரர் என்று சொன்னால் மரணத்தன்மை இல்லாதவர்கள் முப்பத்து மூவர் அமரருக்கு முன் சென்று ஒரு விஷயத்தை நினைச்ச உடனே என்ன ஏற்படும் பயம் தானே ஏற்படும் ஐயோ நமக்கு இப்படி ஆகிவிட்டதேங்கிற பயம் ஏற்படும் இல்லையா முதல்ல எனக்கு இப்போ டாக்டர் கூட என்ன பண்ணுறாருன்னா நம்ம எல்லாம் தளர்ந்து போய் கிட்ட போகும்போது டாக்டர் முதல் வார்த்தை என்ன சொல்லணும் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க இல்லையா இது ஒரு ரெண்டு மூணு நாளாக நம்ம ச சரி பண்ணிடலாம் கொஞ்சம் நீங்கள் கோஆப்ரேட் பண்ணுங்க இது சரி பண்ணக்கூடிய ஒரு விஷயந்தான் மருந்து மாத்திரை எல்லாம் இப்போ நல்ல மருந்து மாத்திரை இருக்குது சரி பண்ணிடலாம் இதை தானே முதல்ல சொல்லணும் அவர் உம்மனாமஞ்சி ஆகிட்டே படியே அப்படின்னு சொல்லிவிட்டு போட்டோம்னா இவர் என்ன நல்லதுக்கு சொல்கிறார கெட்டதுக்கு சொல்கிறாரனு இல்லாம இல்லாமல் போயிடும் இல்லையா அந்த காலத்தில் சொல்லுவாங்க மருந்து பாதி ஆறுதல் பாதின்னுட்டு இந்த மருந்து வேலை செய்யணும்னாலே அந்த தைரியம் அந்த வில் பவர் கொடுத்தாகணும் அப்ப பகவானே என்ன பண்றாரோ முதல்ல மன தைரியத்தை மனதை மன தைரியத்தை சொன்னாலே பின்னாடி எல்லாம் சரியா போயிடும் இல்லையா முப்பத்து மூவர் அமருக்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் அவர்களுடைய நடுங்க கிட்ட கிடக்கிறாங்க இல்லையா அந்த நடுக்கத்தை தீர்த்த பிரானாக இருக்கின்றார் நடுக்கத்தை தீர்த்துக்கிட்டா அப்புறம் தைரியம் வந்துடும் அப்புறம் அவங்கவுங்க பிரச்சனையை அவங்க அவங்களே சால்வ் பண்ணி அதுக்கு தானே அறிவு கொடுத்து எல்லாம் கொடுத்து ஆற்றலை கொடுத்து அனுப்பியிருக்கிறான் இல்லையா முப்பத்து மூவர் அமரருக்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே கலியேன்னு சொன்ன என்ன அர்த்தம் வலிமையானவன் அர்த்தம் துயலாய் செப்பமுடையாய் ஆர்ஜித உடையவனே இது வேணும் அது வேணும் தானாகவே வந்து எல்லாம் செய்யக்கூடியவனவன் நம்மகிட்ட வேறே பொண்ணவன் எதிர்பார்க்கிறது கிடையாது செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு இங்கே கூட ரொம்ப அற்புதமான விஷயம் செற்றார் செற்றார்னால பகவ பகவானுடைய பகவர்கள் கிடையாது பாகவத விரோதிகள் இறையடியார்களுக்கு நல்லவர்களுக்கு கெடுதல் செய்கிறவர்கள் அப்படி வச்சுக்கிங்க நல்ல நல்ல காரியங்களுக்கு அவனாவது கெடுதல் செஞ்சால் தான் செற்றார் என்று சொல்றது அதே மாதிரி நல்லவர்கள் மனம் நோகடிக்கும் போது யார் செய்கிறார்களோ பகவானுக்கு கூட நோக்கடிச்சிடலாம் அவனும் தப்பு கிடையாது அதனால அவனுக்கு எந்த விதமான அது வாரத்தை பார்த்து சொல்ற மாதிரி தான் அது அழகா சொல்லுவாங்க இல்லையா மேலே இருக்கிற சூரியனை பார்த்து கீழே இருக்கிற நாய் ஊளை இடுவது போல அதனால சூரியனுக்கு என்ன ஆக போகுது எல்லாவற்றையும் படைத்த பகவானுக்கு நம்ம சொல்லக்கூடிய அவை இல்லாட்டி போனா ஸ்தோத்திர சொல்லினாலோ ஒரு விஷயமும் கிடையாது ஸ்தோத்திர சொல் என்பது நம்முடைய தூய்மையான மனத்தை காண்பிக்கிறது அவ சொல் என்பது நம்முடைய கெடு மனத்தை காண்பிக்கிறது அவ்வளவுதான் முப்பத்து மூவர் அமரர்க்கும் முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலிய தொழிலழாய் செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய் செப்பென்ன வெண்முலை செவ்வாய் சிவந்த வாயை உடைய அற்புதமான மார்பகங்களை உடைய செப்பெண்ணம் மென்முலை செவ்வாய் சிறுமருங்க நப்பின்னை நங்காய் அழகான நங்கை நங்கை அப்படின்னு சொன்னா குணபூர்த்தி உடையவடை அர்த்தம் நம்பி என்ன பூர்த்தி உடையவன் நங்கை என்ன குணபூர்த்தி உடையவள் நப்பின்னை நங்காய் திருவே மகாலட்சுமியே துயிலழாய் உக்கமும் தட்டொழியும் தந்து உண்மன உக்கம் தட்டொழி தட்டொழி என்ன கண்ணாடி உக்கம் என்ன விசிறி இது ரெண்டையும் தர வேண்டும் இது ரெண்டு தான் சொல்லியிருக்கிறாங்கன்னா பகவானுக்கு பதினாறு வகையான உபச்சாரங்கள் விதிகளிலே சொல்லப்பட்டிருக்கின்றன அந்த பதினாறு வகையான உபச்சாரங்களிலே பிரதான உபச்சாரமாக என்ன இருக்குது அவனுக்கு தூபங்காமிகளும் தீபங்காமிகளும் நிறைய இருக்குது அதில் விசிறியால் ஆலவட்ட கைங்கரியம்னு சொல்லுவாங்க அதை தான் திருக்கச்சி நம்பிகள் பண்ணி காஞ்சி பேர் அருளாளனோட பேசினார் இந்த ஆலவட்ட கைங்கரியம் அதுக்கு தான் ஊக்கம்னுட்டு பேர் தட்டொழி என்ன ஒரு கண்ணாடி அந்த கண்ணாடி பாதரசம் உள்ள ஒரு கண்ணாடியை காண்பிப்பது அந்த காலத்தில் கண்ணாடி இல்லாத காலத்தில் கூட அவனுக்கு அதற்கு தகுந்த ஒரு ஸ்படிக கல்லாட்டம் ஒன்று இருக்கும் அதை காண்பிப்பாங்க அதை பெருமாளுக்கு காண்பிக்கணும் இல்லையா இந்த இந்த மாதிரி இன்னும் ஒரு பதினாறு உபச்சாரங்கள் அதுக்கு இதை சொன்னாலே அந்த பதினாறுன்னு சொன்ன மாதிரி அர்த்தம் இது ரெண்டும் நோன்புக்கு ரொம்ப முக்கியமானது வழிபாட்டுக்கு உரியது சடங்குகளை உபயோகப்படுத்தக்கூடியது நம்மை நமக்கே காண்பிப்பது கண்ணாடி இல்லையா நமக்கு இருக்கக்கூடிய அந்த ஆற்றாமையை நீக்கி விசிறுவது விசிறி அப்போ உக்கமும் தட்டுடையும் தந்து எங்களுக்கு வேண்டிய அந்த உபகரணங்களை எல்லாம் நீயே உன் கரங்களால் தந்து இப்போதே எம்மை நீராட்டியில் உரம்பாவாய் கண்ணன் என்கிற அந்த பக்தி வெள்ளத்திலே எங்களை நீ நீராட்ட வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு அருமையான பாசனம் அப்போ பகவான் நம்ம வேண்டினால் நமக்கு முன்னாலேயே வந்து உதவி செய்வான் இது சுவாரஸ்யமான பொருள் அதெல்லாம் நிறையா இருக்குது இந்த ஆயர் எல்லாம் போய்ட்டு நீ என்ன அமரர்களுக்கு தான் நீ போய் உதவியா இல்லையா எங்களை மாதிரி சாதாரண ஜனங்களுக்கு உதவ மாட்டியா அவனே கெட்டிக்காரன் இந்திரன் வஜ்ராயுதம் வச்சிருக்கிறான் வருணன் நிறைய வருணாஸ்திரம் வச்சிருக்கிறான் இந்த மாதிரி ஏற்கனவே ரொம்ப கொழுத்து போய் இருக்கக்கூடியவர்களுக்கு தான் நீ காப்பாத்திவியா அபனைகள் விஷயத்துல கண்ணே வைக்க மாட்டியா இந்த ஏழைகளை பார்த்தா அவன் கண்டு தெரியாதான்னுட்டு போய் சொல்றோம் இல்லையா இந்த மாதிரியான பல சுவாரஸ்யமான உரையாடல் பொருள்களை எல்லாம் தந்திருக்கிறார்கள் ஆனால் மையப்பொருள் என்ன என்று சொன்னால் நம்முடைய நடுக்கத்தை தீர்க்கும் பிரானவன் இந்த சம்சார நடுக்கத்தை தீர்க்கக்கூடியவன் சம்சார வெப்பத்தை ஆற்றக்கூடியவன் நம்மை எல்லா நேரத்திலையும் காப்பாற்றக்கூடியவன் அதுவும் முன்னாடியே வந்து காப்பாற்றக்கூடியவன் உயிர் போகும் தருணத்திலே ஒரு குழந்தையை தாய் எடுப்பது போல இந்த ஆத்மாவை ஒரு துணியால் மூடியவன் அப்படியே மார்பல வைத்து அணைத்து கொண்டு செல்வான் அதுதான் வைகுண்ட ஏகாதசியில நம்ம பார்க்கக்கூடிய ஒரு வைபவம் அப்படி பெருமாள் நம்மை காப்பாற்றுவான் என்பதைத்தான் இந்த பாசரம் எடுத்து காண்பிக்கின்றது